வெளிநாடு முயற்சிகளுக்கு மிகச்சிறப்பானது ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் அமைகின்றது. ஏற்கனவே வெளிமாநிலம் வெளிநாடுகளில் இருக்கின்றவர்களுக்கு ஒரு வருமான ஓட்டத்தை சிறப்பாக கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையப்பெறுகின்றது. ஆரோக்கியம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் சற்றே கவனமாக இருக்க வேண்டிய மாதம் இம்மாதம் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திருமண முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இம்மாதம் நிதானத்தை பிரதானமாக கொண்டாலே வெற்றி உங்கள் வசமாகுங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்கன்னா, செப்டம்பர் மாதம் கும்பராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும் மாத பலன்களை பார்க்க போறோம். இது ஒரு பத்து சதமானம் தான். ஆனா நான் சொல்ற ஒவ்வொரு பலனுக்கும் கூடவே இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் இந்த தசாபுக்தியும் நடக்குமானால் உங்க ஜாதகத்தை வச்சு சொல்லுவாங்க. அப்ப ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிறது நல்லது. நான் சொல்ற ப்ரிடிக்ஷன் பத்து சதமானம் தான். ஆனா அதோட நான் சொல்ற தசாபுக்தியும் சேர்ந்துருச்சுன்னா அது ஐம்பது சதமானத்திற்கும் மேல கொஞ்சம் பலமாயிரும். சரிங்களா? அது உறுதியாக நடக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். ஆக உங்க ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு பலன் பார்க்கறது, இந்த ப இந்த பதிவை கேட்கறது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? சரிங்க, நம்ம பலன்களுக்குள்ள போவோம். கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் முதல் ப்ரிடிக்ஷன் திருமண முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த திருமணத்திற்கான அமைப்புகள் நன்முறையில் கைகூடி வரக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகின்றது. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்படியே உங்க ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி இரண்டாம் இடம் மற்றும் ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடுதோ அவங்க அந்த திருமண அமைப்புகளை முயற்சிங்க, பலமா உறுதியா நடக்கும். இரண்டு, எப்பவுமே சொல்றேன், திருமணத்திற்கு அடுத்து இந்த புத்திரபாக்கியம் கோச்சாரத்தால் தடை செய்ய முடியாது. புத்திரபாக்கியத்துக்கான ரெண்டு ஐந்து பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியா புத்திரபாக்கியம் கிடைக்கும். அதுல மாற்று கருத்து கிடையாது. அதை கோச்சாரம் தடை செய்யாது. ஆக திருமணமும் புத்திரபாக்கியமும் சிறப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற வெளியிட முயற்சிகள் யாரெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கீங்களோ அவர்களுக்கு அந்த வெளியிட மாற்றங்களுக்கான அமைப்பு இந்த காலகட்டத்துல ஆகச் சிறந்து உண்டு. அப்போ நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். வெளியிட மாற்றம், வெளிநாடு முயற்சி எல்லாமே வெற்றி அடையும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி மூன்றாம் இடம் மற்றும் பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் ஓடிக்கிட்டு இருக்கோ அவர்களுக்கு உறுதியாக அந்த மாற்றங்கள் கிட்டும். அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அப்போ நீங்க தாராளமாக முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏறக்குறைய இருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்துல சின்ன சின்னதான வருமான ஓட்டத்தை கையில கொடுத்துக்கிட்டே இருக்கும் கொடுத்துக்கிட்டே இருக்கும் நண்பர்களே. ஆனா அதை தக்க வைக்க முடியாது. சரிங்களா? அப்படியே பணம் வர்றதும் ஒரு பக்கம் செலவா போயிட்டு அது வேற விஷயம், அதை அடுத்து சொல்றேன். ஆனால் கையில ஒரு பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ரெண்டாம் இடமோ பதினொன்னாம் இடமோ நாலாம் இடமோ சம்பந்தப்பட்டு உங்களுக்கு தசாபுக்தி ஓடுதுன்னா கண்டிப்பா கையில அந்த பணப்புழக்கம், அந்த பண ஃப்ளோ அப்படிங்கிறது ஒரு நல்லாவே இருக்கும், மணி ஃப்ளோ. சரிங்களா? அதுல மாற்று கருத்து கிடையாது.
அதனை அடுத்ததாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன சிறப்புனா, திடீர் திடீர்னு சின்ன சின்னதா அதிர்ஷ்டம் போல திடீர் திடீர்னு எதிர்பாராத பண வரவுகள் கிடைக்கும். அப்படியாங்க? ஓகேங்க. லாட்டரி சீட்டு வாங்கி கூச்சுருவா ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. அதிர்ஷ்டம்னாலே அது தன்னால எப்படி வேணாலும் வரலாம். சின்ன சின்னதான எதிர்பாராத வகையில நன்மைகள், நல்ல விஷயங்கள், நல்ல செய்திகள், நல்ல பண வரவு, அதன் மூலமாக ஏதேனும் உள்ள சின்ன சின்னதா அதிர்ஷ்டம் கிடைக்கும். அப்படியே ஜாதகத்துக்கு வாங்க. யாருடைய ஜாதகப்படி ஐந்தாம் அதிபதி பதினொன்னாம் இட தொடர்பையோ அல்லது பதினொன்னாம் அதிபதி ஐந்தாம் இட தொடர்பையோ பெற்று உங்க ஜாதகத்துல இப்ப தசையோ புக்தியோ நடக்குமானால், அதாவது ஐந்து பதினொன்னாம் இடம் சம்பந்தப்பட்டு அந்த தசாபுக்தி இப்ப நடந்துகிட்டு இருக்குமானால் உறுதியாக அவங்களுக்கு மட்டும் இந்த அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் நீங்கள் உழைக்காமல், அதுதான் அதிர்ஷ்டம்னு பார்த்துட்டோம், இருந்தாலும் உங்க வாழ்க்கை துணை வழியில இருந்து ஒண்ணு மாமியார் வீட்டு சைட்ல இருந்து வரலாம், இல்ல நம்ம பொண்டாட்டி சைட்ல இருந்தே வரலாம், அல்லது கணவர் சைட்ல இருந்தே வரலாம். அதாவது உங்க வாழ்க்கை துணை வழியிலிருந்து சில நன்மைகளோ சில வரவுகளோ லாபங்களோ இம்மாதம் உண்டு. அப்ப அது யாருக்கு உண்டு? எட்டாம் இடம் சுப வலு பெற்று, எட்டாம் இடத்துல உங்க ஜாதகத்துல சுப கிரகங்கள் தொடர்பு கொண்டு அந்த சுப கிரகங்களுடைய தசாபுக்திகள் நடக்குமானால் உறுதியாக இந்த காலகட்டம் வாழ்க்கை துணையால் ஏற்றமோ நன்மையோ உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக பார்த்துக்கிட்டீங்கன்னா இதெல்லாம் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்ஸ். சரிங்க, இந்த மாதம் நெகட்டிவ் அப்படின்னு கேட்டீங்கன்னா சில விஷயங்கள் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையில தேவையில்லாத கருத்து முரண்பாடுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். அடிக்கடி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் வரும், ஈகோ கிளாஸஸ் வரும். அப்படியே ஜாதகப்படி யாருக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியோ அல்லது ஏழுல ஒரு பாவ கிரகம் அமர்ந்து அதன் தசாபுக்தியோ போயிட்டு இருக்கோ உறுதியா ஏற்படும். அப்ப நீங்க அனுசரிச்சு போகணுங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. ரெண்டாவது, ஆரோக்கியம் சம்பந்தமா அடிக்கடி ஹெல்த் தொந்தரவாகும். அப்போ உடல்நிலையில ரொம்ப கவனமா இருந்துக்கணும். குறிப்பா குழந்தைகளும் பெரியவர்களும் ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கணும். உணவு பழக்க வழக்கங்கள்ல சற்று கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும் அப்படிங்கிறத ரொம்ப மனசுல கவனமா வச்சுக்கிடுங்க. ஆக இந்த அமைப்பின் அடிப்படையில ஆரோக்கியத்துல கவனம் தேவை. ஆறு எட்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தியும் உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது, இருந்துதான் ஆகணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் என்ன சம்பாதிச்சாலும் விரை, என்ன சம்பாதிச்சாலும் பெருசா ஏற்றம் இல்லை, சேமிப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு. ஆக இந்த காலகட்டம் கையில பணம் நிற்காது. கூடுமான வரையிலும் பண்ற செலவு நல்ல செலவாவது பண்ணுங்க. இல்லைன்னா ஏதேனும் கடன் உடனே இருக்குன்னா அதை கொஞ்சம் அடைக்கிறதுக்கான முயற்சியில அந்த பணத்தை செலவு பண்ணிடுங்க. உங்க ஜாதக அமைப்படியும் பனிரெண்டாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி ஓடுமானால் உறுதியாக அந்த பணத்தை சேமிக்க முடியாது. அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்ல ஜாதகம் உண்டு. ஆக ஆரோக்கியத்திலையும் பொருளாதாரத்திலையும் குடும்ப வாழ்க்கையிலும் இந்த மூணு விஷயத்திலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும் கும்பராசி நேயர்கள் அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். இதாங்க பலன்கள். அதே போல இந்த இந்த காலகட்டத்துல நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இறைவன் கால பைரவ பெருமானை வழிபாடு செய்வது சகலத்திலும் உங்களுக்கு நல்ல மேன்மைகளை பெற்றுக் கொடுக்கும். அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.